வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பிறர் மன தூண்டுதலால் அன்றாட வாழ்க்கையில் நாம் அனைவரும் எவ்வளவோ விஷயங்களை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அதை ஏன் நம்ம செஞ்சோம் அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல ஃபீல் பண்ணியிருப்போம். சுவாமிஜி அவர்கள் கூட சொல்கிறாரு, ஆழ்வார் ஒருவரே கூட பெற்றேன் பல்பிறவி பிறர்க்கே உழைத்து அடிமையானேன் அப்படின்னு சொல்லி பாடுறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பிறர் மன தூண்டுதலால் ஏகப்பட்ட விஷயங்களை செய்து அதனால் பிறவியின் நீளம் கூடிக்கொண்டே போகிறது இறைவா அப்படின்னு சொல்லி ஆழ்வார் ஒருவரே கூட பாடியிருப்பதாக சுவாமிஜி அவர்கள் சொல்றார். தன்னுடைய ஆழ்வார் பாசுரத்தில் இருக்கிறத சொல்றார். அந்த மாதிரி நம்ம சுவாமிஜி அவர்களும் கூட பிறர் மன தூண்டுதலுக்கு ஆளாகாம விழிப்புணர்வோடு நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டால் பிறர் மன தூண்டுதலால் அன்றாட வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்களை செய்கிறோம். அதுக்கு உதாரணம் கூட சொல்லுவார். நம்ம வந்து கடை தெருக்களில் போனோம்னா நமக்கு தேவையே இருக்காது, சம்மந்தமே இல்லாமல் நம்ம வந்து வேற ஒரு பொருளை வாங்க போவோம். ஃபார் எக்ஸாம்பிள் காய்கறி வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். காய்கறி வாங்க போயிட்டு பக்கத்தில் ஏதோ ஒரு துணிக்கடையை பார்த்தோம்னா அந்த துணிக்கடைக்குள்ளே நுழைஞ்சு சும்மா பார்ப்போமேன்னு பார்த்துட்டு நாலஞ்சு ட்ரெஸ்ஸஸ் வாங்கிட்டு வருவோம். அப்புறம் வீட்டில் வந்து யோசிச்சோன்னா எதுக்கு நம்ம அந்த கடைக்குள்ளே நுழைஞ்சோம், நம்ம எதுக்கு இதை வாங்கினோம் அப்படின்னு யோசிச்சோன்னா நமக்கே ஒன்றுமே புரியாது. அந்த மாதிரி துணிகள், காய்கறிகள் அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் இல்லை, எவ்வளவோ விஷயங்களை இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டே இருக்கோம். அதுக்கு காரணம் ஃபார் எக்ஸாம்பிள் துணிக்கடையாக இருந்தால் அந்த துணிக்கடைக்காரன் நான் வந்து இவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணி வச்சுருக்கேன், நிறைய வாங்கி திங்ஸை போட்டிருக்கேன், ஸோ இதெல்லாம் நல்லபடியாக விற்கணும், அதனால் வர்றவங்கெல்லாம் வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லி அழுத்தமான பதிவுகளை போட்டு வச்சுருக்கிற காரணத்தினால தான் நம்மளையும் அறியாமல் நம்ம அன்அவேர் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்கோம். அதாவது விழிப்புணர்வு இல்லாத ஒரு எமோஷ்னல் ஸ்டேட்டில் இருக்கிறதுனால நார்மல் பீப்புள் யார் ஒருவர் அழுத்தமான பதிவுகளை போட்டிருக்காங்களோ அவங்களுடைய பதிவுகளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக போய் நம்ம அவர்களுடைய மன தூண்டுதலுக்கு ஆளாகி அவர்களுக்கு தேவையான பொருட்களை கொடுத்து நம்ம நமக்கு தேவையில்லாத விஷயங்களை வாங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். பொருட்கள் மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வாழ்க்கையில் செய்யறதும் கூட அந்த மாதிரி தான். இன்னொரு அருமையான எக்ஸாம்பிள் சுவாமிஜி அவர்கள் கொடுப்பாரு. சிகரெட் ஸ்மோக்கிங், அந்த மாதிரியான ட்ரிங்க்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே முத முதல்ல யாருமே தன் சொந்த காசை போட்டு செய்யறது கிடையாது. முதல் தடவை ஒரு ஸ்மோக்கிங்கோ அல்லது ட்ரிங்கோ பண்ணுற ஒருத்தங்களை கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தான் சொந்த காசை போட்டு அந்த சிகரெட்டையோ அல்லது ட்ரிங்கோ வாங்கியிருப்பாங்கன்னா வாங்கியிருக்க மாட்டாங்க.
ஒரு ஃப்ரெண்டு அல்லது தெரிந்தவர்கள், உறவினர்கள் முத முதல்ல வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் பரவாயில்ல, இதை நீ டேஸ்ட் பண்ணி பாரு, உனக்கு அதுக்கப்புறம் தான் அதோட இது தெரியும் அப்படின்னு சொல்லி முத முதல்ல ஃப்ரீயாக தான் வந்து வாங்கி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு அடிக்ட் ஆகி நம்ம நம்மளுடைய காசுகளை, உடல் நலத்தை தேவையில்லாமல் இழந்து கொண்டிருக்கிறோம். பிறர் மன தூண்டுதலுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் சிகரெட் ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சொல்வார். இந்த மாதிரி சமுதாயத்தில் எவ்வளவோ விஷயங்கள் நம்மளே ஒருத்தொருத்தரும் அகத்தாய்வு பண்ணி பார்த்தோம்னா எவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து பிறர் மன தூண்டுதலுக்கு ஆளாகி செய்கிறோங்கிறது அவங்கவுங்க இண்டிவிஜுவல் லைஃப்பில் நிறைய அனுபவிச்சுட்டே இருப்போம். அந்த பிறர் மன தூண்டுதலை அதற்கு ஆளாகி செயல் செய்ததுனால தன்னுடைய முக்கியமான வாழ்க்கையின் விஷயத்தை இழந்த ஒரு கதையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த கதையை பா இந்த கதையில் பிறர் மன தூண்டுதல் மட்டும் இல்லாமல் டைவர்ட்டு மைண்டு வந்து டைவர்ட் ஆகிட்டே இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய விளைவையும் அழகாக சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு கடைசியில் சுவாமிஜியுடைய கருத்துக்கு திரும்பவும் வருவோம். ஒரு நாட்டில் ஒரு மன்னன் ஆண்டு கொண்டிருந்தான். அவனுக்கு இரண்டு மனைவிகள் இருந்தாங்க. அந்த நாட்டில் எப்போதும் பாரம்பரியமாக ப இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் என்ன அப்படின்னா, முத முதல்ல பிறக்கிற குழந்தைக்கு தான் நாட்டை ஆளக்கூடிய உரிமை கிடைக்கும். அது பொண்ணாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி. அதே ரீதியில் இந்த மன்னனுடைய இரண்டு மனைவிகளும் ஒரே நேரத்தில் ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் ரெண்டு மனைவிகளுக்கும் ஒரே நேரத்தில் ஒரே நாளில் குழந்தை பிறக்குது. ரெண்டு பேருக்குமே ஆண் குழந்தை பிறக்குது. இப்போ மன்னனுக்கு என்ன பண்ணுறது? ரெண்டுமே ஒரே நேரத்தில் பிறந்துட்டு ரெண்டு குழந்தையும், அப்போ யாருக்கு முடிசூட்டணும் அப்படின்னு ஒரே மனக்குழப்பம். ஆஸ் யூஷுவல் தன்னுடைய அமைச்சவர் அமைச்சரவையை கூட்டி ஆலோசனை பண்ணுறான், யாருக்கு நம்ம வந்து முடிசூட்டுற உரி உரிமையை கொடுக்கறது அப்படின்னு. அப்போ மந்திரி சொல்கிறாரு, மன்னா நீங்கள் இப்போ கவலைப்படாதீங்க, குழந்தைங்க குருகுலவாசம் கல்வியெல்லாம் முடிச்சுட்டு வரட்டும், வாலிப பருவம் வரும்பொழுது அதை நம்ம டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சின்ன குழந்தைங்க வளர்ந்து பெரியவங்களாகும்போது குருகுலத்தில் விடுறாங்க. ரெண்டு பையங்களும் ஒரே குருகுலத்தில் கல்வி கற்கிறாங்க. எல்லா கல்வி கேள்விகளையும் கற்று தேர்ந்து வாலிப வயசை அடைஞ்சிடுறாங்க. இருபது வயசாகும் பொழுது நாட்டுக்கு திரும்பி வராங்க. திரும்பி வரும் பொழுது திரும்பவும் அந்த மந்திரியே ராஜா கிட்ட ஞாபகப்படுத்துறாரு, இந்த பாருங்க ராஜா, ரெண்டு பையங்களும் உரிய வயது அடைந்து வந்துட்டாங்க. இப்போ உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை உங்கள் பையங்களில் யாரோ ஒருவருக்கு நீங்கள் கொடுத்து அவங்கள முறைப்படி மன்னனா முடிசூட்டணும் அப்படின்னு சொன்ன உடனே ரா ராஜா சொல்கிறாரு, ஆமாம் எனக்கும் அது நல்லா ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஆலோசனை பண்ணுறாங்க. அப்போ இன்னும் ஒரு தேர்ட்டி டேஸ் கழித்து ரெண்டு பேருக்கும் போட்டி வைப்போம். அந்த ரெண்டு பேரில் யார் ஜெயிக்கிறாங்களோ, யார் எல்லா விஷயங்களையும் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் அரச அரசாட்சி, அதாவது நாட்டை ஆளக்கூடிய ராஜாங்கிற பதவி கொடுக்கப்படும், முடிசூட்டப்படும் அப்படின்னு சொல்லி ராஜா தன்னுடைய இரண்டு மகன்களையும் கூப்பிட்டு சொல்லிட்டார். இதில் முதல் மனைவிக்கு பிறந்த மகன் பேர் பஞ்சவன், இரண்டாவது மனைவிக்கு பிறந்த மகன் பேர் பார்த்திபன் அப்படின்னு பெயர் சூட்டியிருக்காங்க. அப்போ இந்த பஞ்சவன் பார்த்திபன் ரெண்டு பேருமே வந்து எல்லாத்துலேயும் ஈக்குவலி நல்ல டேலண்டடாக இருக்காங்க. அப்போ ஒரு நாள் வந்து இந்த பார்த்திபன் வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான், அதாவது ராணி கிட்ட, ரெண்டாவது ராணி கிட்ட சொல்கிறான், அம்மா அம்மா குருகுல வாசத்திலேயே எங்கள் ஆசிரியராலேயே மிகவும் போற்றப்பட்டவன் வந்து பஞ்சவன், அவன் பயங்கர டேலண்டடுன்னு சொல்லி குருவுடைய வாயாலேயே நல்ல பேர் வாங்கினவன், எல்லாத்துலேயும் அவன் வந்து என்னை விட ஒரு படி மேலே தான், ரொம்ப எக்ஸ்பர்ட்டு, அதனால் எப்படின்னாலும் எனக்கு நாட்டை ஆளக்கூடிய ஒரு உரிமை கிடைக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வருத்தத்தை அவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்ணுறான். பண்ணும்பொழுது அவங்க அம்மா சொல்கிறாங்க, அப்படியா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராணி ஒரு ஒரு பிளான் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா மறுநாளைக்கு வந்து மூத்த மனைவிட மகனான அந்த பஞ்சவன் இருக்கான் இல்லையா, அவனை அமைச்சருடைய, அதாவது மந்திரியுடைய பையனான சுனந்தன் அப்படிங்கிறவன் வந்து, வா நம்ம போய் ஊரை சுற்றி பார்க்கலாம், மாறு வேஷத்தில் ஆஸ் யூஷுவல் ராஜாக்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஊர்வலம் வந்து பார்ப்போம், நகர்வலம் வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். அதுக்கு இந்த பஞ்சவன் சொல்கிறான், வேண்டாம் வேண்டாம், நான் வந்து இப்போ இனிமேல் சின்சியராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், ஏற்கனவே குருகுல வாசத்தில் கற்றுக்கொண்ட அனைத்து வித்தைகளையும் திரும்ப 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 நான் ப்ராக்டிஸ் பண்ணி நான் என்னுடைய திறமையை நிரூபிக்கணும். இன்னும் ஒரு முப்பது நாள் தான் டைம் கொடுத்துருக்காங்க எங்கள் அப்பா, அதில் ஒரு நாள் போயிடுச்சு, இன்னும் இருபத்தொம்போது நாள் தான் இருக்கிறதுனால நான் வந்து அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன் சின்சியராக அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனாலும் அந்த மந்திரியுடைய மகனான சுனந்தன் வந்து, ஏ அதுக்கு டைம் இருக்குல்ல, நம்ம இன்னைக்கு நைட்டு தானே போக போகிறோம், நைட்டு போய் தானே சும்மா பார்த்துட்டு வர போகிறோம், அதனால என்ன பெருசாக வந்துட போகுது, ஸோ நீ வா, சும்மா போய் பார்த்துட்டு நம்ம வந்துடலாம், இதுக்கும் உன்னுடைய ப்ராக்டிஸுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறான். பண்ண உடனே அந்த பஞ்சவனும் கன்வின்ஸ் ஆகிடுறான். ஆமாம், நம்ம பகலெல்லாம் தானே ப்ராக்டிஸ் பண்ணுறோம், நைட்டு தானே சும்மா போய் பார்த்துட்டு வருவோம், அப்படி நாட்டை போய் சுற்றி பார்க்கறதுனால என்ன தப்பு இருக்குது, பொதுவாக வந்து ராஜாக்கள் பண்ணுற வேலை தானே அது அப்படின்னு சொல்லிட்டு காவல்காரர்கள் மாதிரி இந்த பஞ்சவனும் மந்திரியோட மகனான சுனந்தனும் வேஷம் போட்டுக்கொண்டு ரெண்டு பேரும் இரவில் ஊ ஊரை சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஊருக்கு வெளியில் ஒரு இடத்துல நல்லா பிரைட்டாக லைட்டெல்லாம் எரிஞ்சிட்ருக்கு, மக்கள் கூட்டமாக கூடி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ இந்த பஞ்சவனும் சுனந்தனும் பேசிக்கிறாங்க, என்னது இது, ராவேளையெல்லாம் இவ்வளோ பிரைட்டாக வெளிச்சமாக இருக்குது, மக்கள் இவ்வளோ பேர் இங்கே கூடியிருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வம் மேலிட ரெண்டு பேரும் போய் பக்கத்தில் போய் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே வந்து ஒரு பயில்வான் என்ன பண்ணுறான்னா எல்லாரோடையும் மல்யுத்தம் நடத்தி தான் தான் வின் பண்ணுறான். பண்ணி அந்த வின் பண்ண அந்த ஒரு மமதையில் யார் வேணாலும் என் கூட வந்து மல்யுத்தம் பண்ணலாம், என்னை யார் ஜெயிக்கிறாங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சேலஞ்சிங்காக ரொம்ப ஒரு ஆர்ப்பாட்டத்தோட பேசிகிட்டு இருக்கான். இதை பார்த்த உடனே ஆக்சுவலி பஞ்சவன் ஒரு இளவரசன் இல்லையா, ராஜாவோட பையன் இல்லையா, அவனுக்கு ஏற்கனவே வந்து தான் வந்து எல்லா வித்தைகளையும் சிறந்தவன்கிற ஒரு கர்வம் இருந்துட்டுருக்கு. அப்படி இருக்கிற ஒருத்தன் வந்து இன்னொருத்தன் இந்த மாதிரி சொன்ன உடனே அவனுடைய ஈகோ வந்து டச் பண்ணி பார்த்தது அந்த ஈகோவை. ஸோ அவன் என்ன சொல்கிறான்னா, முதல்ல யோசிக்கிறான் வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் என்ன அது எப்படி நான் ஒருத்தன் வந்து இங்கே எல்லாத்துலேயும் டேலண்டடாக இருக்கும் பொழுது எனக்கு முன்னாடியே வந்து என் நாட்டிலேயே வந்து ஒருத்தன் வந்து மல்யுத்தத்தில் வந்து அறைகூவல் விடுத்து யார் என்னை ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறானே, அதை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் நான் இருக்கேன், நான் வந்து உன் கூட சண்டை போடுறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்துக்கு நடுவில் போய் இவன் சொல்கிறான் பஞ்சவன். சொன்ன உடனே அந்த மல்யுத்த வீரர் வந்து இருங்க இருங்க இருங்க, இந்த போட்டியில் கலந்துக்கணும்னா ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. என்ன கண்டிஷன் அப்படின்னு கேட்டால், தொடர்ச்சியாக டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து தினம் நைட்டில் இதே டயத்தில் வந்து எங்கூட மல்யுத்தம் நடத்தணும். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸுமே என்ன நீங்கள் ஜெயிக்கணும், ஜெயிச்சாதான் நீங்கள் வெற்றியாளர் அப்படின்னு நான் ஒத்துக்குவேன். அப்படி நீங்கள் ஜெயிக்காமல் தோற்று போயிட்டீங்கன்னா நீங்கள் எனக்கு அடிமையாக இருக்கணும். அதே மாதிரி நான் உங்கள்கிட்ட தோத்துட்டேன்னா நான் உங்களுக்கு அடிமையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்கிறான். சொன்ன உடனே அதுக்கு வந்து பஞ்சவன் அப்பவும் அவனுடைய ஈகோ ரொம்ப ஹர்ட் ஆகிறதுனால பஞ்சவன் வந்து அதென்ன டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்னால் என்னால் முடியாதுன்னு நீ நினச்சியா, நான் எப்பேற்பட்ட ஆள், எனக்கு எல்லா வித்தைகளுமே தெரியுமே, அதனால நான் கண்டிப்பாக நான் வந்து கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஒரிஜினல் கோலான பட்டாபிஷேகம் சூட்டி ராஜாவாகணுங்கிறத மறந்து டைவர்ட் ஆகி இதில் போயிடுறான். டெய்லி நைட்டு வர வேண்டியது வந்து இந்த மல்யுத்த வீரனோட போர் மல்யுத்தம் புரிய வேண்டியது, மல்யுத்தம் புரிஞ்சு இந்த பஞ்சவன் தான் ஆனால் டெய்லி ஜெயிச்சுட்டே வரான். ஜெயிச்சுட்டே வரும்பொழுது டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் முடிஞ்சிடுறது. முடிஞ்சால் அந்த மல்யுத்த வீரன் வந்து ஒத்துக்கிறான், நீங்கள் மிகப்பெரிய வீரர், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, நீங்கள் தான் வெற்றியாளர், உங்களை நான் வின்னராக வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறேன், நான் வந்து உங்களுக்கு அடிமையாகவும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவன் அனௌன்ஸ் பண்ணிடுறான். பண்ண உடனே இவனுக்கு பெருமை தாங்க முடியல. இருபத்தி அஞ்சு ப்ளஸ் ஏற்கனவே ஒரு நாள் ஓடிடுச்சு இல்லையா, இருபத்தி ஆறு நாள் ஓடிடுச்சு, இன்னும் மூணு நாள் தான் இருக்குது இவங்களுடைய திறமைகளை நிரூபித்து காட்டி ராஜா பதவிக்கு போரிடுறதுக்கு. இன்னும் மூணு நாள் தான் இருக்கிற காலகட்டத்தில் தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாளாக நைட்டு வந்து இந்த மல்யுத்தம் புரிஞ்சு புரிஞ்சு அந்த தூங்குற நேரத்தை ஃபுல்லாக இழந்து தன்னுடைய உடல் பலத்தை காட்டுறதுக்காக அவன் ஏற்கனவே ட்ரெயின் அப் ஆனது வேற, ப்ராக்டிஸ் பண்ணது வேற, பகல் நேரம் ஃபுல்லாக மல்யுத்தத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு நைட்டு போய் மல்யுத்தம் பண்ணி தன்னுடைய திறமையை நிரு நிரூபிக்கிறதுக்காக அவன் பண்ணின அந்த உடல் உழைப்பால் உடலும் சோர்ந்து மனமும் சோர்ந்துட்டு. பொதுவாகவே நம்மளுக்கு வந்து ஒரு விஷயத்தை அடையிற வரைக்கும் தான் நமக்கு அந்த உத்வேகம் இருக்கும். ஒரு விஷயத்தை அடைஞ்சிட்டோன்னா அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸ் ஆகிடும் இல்லையா நம்ம மைண்டு, அதுக்கப்புறம் நமக்கு அந்த உத்வேகம் இருக்காது இல்லையா. அதே மாதிரி இவன் ஜெயிச்ச உடனே இவனுக்கு வந்து உடலும் மனமும் சோர்வுட்டுறது. இன்னும் ரெண்டு நாள் இன்னும் மூணு நாளில் என்ன ஆயிடுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய இன்னொரு சகோதரனான பார்த்திபனோட போட்டியிடக்கூடிய நாளும் வருது. போட்டி அன்னைக்கு கரெக்டாக உடலும் வீக்காக இருக்குது, மனமும் வீக்காக இருக்கிறதுனால பஞ்சவன் எல்லா விஷயங்கள்லையும் பார்த்திபனை விட கொஞ்சம் கீழே தான் அப்படிங்கிற மாதிரி ப்ரூவ் ஆகிடுறது. அப்போ பார்த்திபன் தான் வந்து எல்லா விதத்துலையும் தகுதியானவன் அப்படின்னு ப்ரூவ் ஆக்கப்பட்டு பார்த்திபனுக்கு முடிசூட்டு விழா நடந்துடுறது. பார்த்திபன் ராஜா ஆயிடுறான். அப்போ தான் இந்த பஞ்சவன் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கான், நான் வந்து ஆக்சுவலி ஸ்பீக்கிங் ஃபார் எக்ஸாம்பிள் ஹண்ட்ரடுக்கு பஞ்சவனான நான் வந்து நைன்டி ஃபைவ் மார்க்ஸ் வாங்குவேன் அப்படின்னா பார்த்திபன் வந்து எயிட்டியை கூட டச் பண்ண மாட்டான். ஆனால் அப்படி இருக்கிற ஒருவன் இன்னைக்கு முடிசூட்டப்பட்ட அரசனாயிருக்கான் அப்படின்னா நான் எந்த இடத்துல தவறிழைத்தேன் அப்படின்னு அவன் யோசிச்சு பார்க்கும் பொழுதுதான் அவனுக்கு அந்த முத முதல் நாள் ஞாபகத்துக்கு வருது. மந்திரியுடைய மகனான அந்த சுனந்தன் வந்து தன்னை கூட்டின்னு போய் நகர்வலத்துக்கு கூட்டின்னு போன இடத்துல தான் தான் தப்பு பண்ணான் அப்படிங்கிறது ஞாபகம் வருது. நம்மளுடைய உண்மையான கோல் என்ன, அதை விட்டுட்டு தேவையே இல்லாத ஒரு விஷயத்துல போய் இருபத்தி ஐந்து நாட்களை வீணடிச்சதோட மட்டும் இல்லாம மெயினான ஆம்பிஷனான ராஜா பதவிங்கிறத நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறது அவனுக்கு புரிய வருது. அப்ப அவன் வந்து அந்த பால்கனியில நின்று அந்த முற்றத்துல நின்று பார்த்துட்டு இருக்கான், வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சுனந்தன் வந்து அந்த மல்யுத்த வீரனுக்கு நிறைய பொன்னும் பொருளும் கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கிறத பார்க்கறான். அப்ப இவன் பிளான் பண்ணி தான் நம்மளை கவுத்திருக்கான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறான். அப்ப இவனுடைய மனதினுடைய தூண்டுதலுக்கு ஆளாகி நான் என்னுடைய வாழ்க்கையில உள்ள முக்கியமான ஒரு விஷயத்த இழந்துட்டேன் அப்படிங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறான். அந்த பார்த்திபனுடைய அம்மா வந்து ஆக்சுவலி பிளான் பண்ணி தான் அந்த மந்திரியுடைய மகனை அனுப்பி இந்த மாதிரி தன்னுடைய மகனுக்கு முடிசூட்டு விழா நடத்துறதுக்கு காரணமா இருந்திருக்காங்க. இந்த கதையில வர்றது மாதிரி தான் நம்மளும் ஏதோ ஒரு விஷயத்துக்காக போறோம் வாழ்க்கையில, போயிட்டு பாதியில திசை மாறி தடம் மாறி வேற ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சிடுறோம். இது எப்படி அப்படின்னா, நம்ம சென்னையிலேருந்து ஃபார் எக்ஸாம்பிள் மதுரைக்கு பயணம் பண்ண போறோம்னு வச்சுக்கோங்க. பண்ணும்போது வழியில திண்டிவனத்துல யாரோ ஒரு ஃப்ரெண்டை பார்க்குறோம். அந்த திண்டிவனத்துல பார்க்குற ஃப்ரெண்டு, வா நம்ம வந்து இங்க பக்கத்துல ஒரு முருகன் கோயில் இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. அங்க போன உடனே, ஆ ஏன் இங்க போற இந்த முருகனை விட அந்த பழனியில இருக்கிற முருகன் ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு அங்கேருந்து பழனிக்கு பயணப்படுறோம். பழனி முருகனை தரிசிச்ச உடனே, ஏய் திருப்பதியில போய் அந்த பெருமாளை சேவிச்சோம்னா எவ்வளோ சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா அங்கேருந்து திருப்பதிக்கு பயணப்படுறோம். திருப்பதிக்கு போன உடனே இன்னொரு ஒரு கோயில், இப்படியே சுத்திக்கிட்டே இருக்கோம். கடைசியில நம்ம போக வேண்டிய ஊரு மதுரை. ஆனா வழியில இங்கே அங்கெல்லாம் சுத்தி கடைசியில மதுரைக்கு போக வேண்டியதை மறந்து போற மாதிரி ஒரு உ-, உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த மாதிரி நம்மளுமே பார்த்தோம்னா, நல்லா அகத்தாய்வு பண்ணி பார்த்தோம்னா, ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி பயணப்பட ஆரம்பிச்சுட்டு வழியில தசை திசை மாறி தடம் மாறி போயிட்டு இருப்போம். அதுதான் சுவாமிஜி அவர்கள் ரொம்ப அழகா சொல்றாரு, நம்மளுடைய அறிவினுடைய வேகம் இறைநிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிற பயணத்தை நோக்கினது தான். எப்படி மழை நீர் கடலை நோக்கி பயணப்படுதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய அறிவு தன்னுடைய மூலமான ஆதிநிலையான இறைநிலையை நோக்கி பயணப்படுது. பயங்கர ஸ்பீடா போயிட்டு இருக்கிற அதனுடைய வழியில பணமோ புகழோ அதிகாரப்பற்றோ மக்கள் பற்றோ செல்வாக்கு வேணுங்கிற ஆசையோ நடுவுல குறுக்கிட்டு அப்படியே டேர்ன் ஆகி வேற வழியில பயணிக்க ஆரம்பிச்சிருது. பாதி பேர் பணத்தின் பின்னாடி ஓடுறாங்க, பாதி பேர் பொருள் புகழ் அதன் பின்னால ஓடுறாங்க, பாதி பேர் செல்வாக்கு அதிகாரம் அந்த போதையை நோக்கி ஓடுறாங்க.
இன்னும் சிலர் பல்வேறு விஷயங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அது அதுக்கு காரணம் உண்மையாகவே அறிவினுடைய வேகம் இறைநிலையை நோக்கின தன்னுடைய மூலத்தை நோக்கின பயணத்துல தான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஆனா இடையில தடம் மாறி போறதுனால தான் அறிவு இந்த விஷயங்களையும் அதே ஃபோர்ஸோட போய் கடைசியில நம்ம எதை நோக்கி வந்தோம், நம்மளுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன, பயணத்தின் நோக்கம் என்ன அப்படிங்கிறதையே மறந்து பல்லாயிரக்கணக்கான பிறவிகள் எடுத்து அந்த பிறவிக்கு மேல பிறவிக்கு மேல பிறவிக்கு மேல எடுத்து கடைசியில ரொம்ப நாளைக்கு அப்புறம் துன்பங்கள்லையும் சிக்கல்கள்லையும் உழன்று கடைசியில திரும்பவும் இறையாற்றல் நமக்கு உணர்த்துது, உன்னுடைய வாழ்வின் நோக்கம் முழுமை பேற்றை அடைவது தான் அப்படின்னு. அந்த துன்பங்கள் மூலமாக தான் இறையாற்றல் உணர்த்தும் அப்படின்னு சுவாமிஜி சொல்றார். அப்படிதான் எல்லாருமே ஓடிட்டு இருக்கோம். அதையும் அழகா விளக்கக்கூடியதா இந்த கதை இருக்கு. முக்கியமான நோக்கத்தை விட்டுட்டு வேற எதன் பின்னாலேயோ நாம ஓடிட்டு இருக்கோம். அதை தான் அந்த ஆழ்வார் பாசுரத்துலையும் கூட ஆழ்வார் சொல்றாரு, பெற்றேன் பல்பிறவி பிறர்க்கே உழைத்து அடிமையானேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த மாதிரி பிறர் மன தூண்டுதல்களுக்கு ஆளாகாம நம்முடைய நோக்கம் என்ன, வாழ்வின் நோக்கம் என்ன, எதை நோக்கி நம்மளுடைய பயணம் இருக்கு. இன்னொன்னு சுவாமிஜி ரொம்ப அழகா சொல்றாரு, நம்முடைய பிறவியின் பயனை அடைய வேண்டிய நோக்கம் ஒண்ணுதான் உண்மையான நோக்கம், கரெக்டான நோக்கம். மற்ற எதுவுமே கரெக்டான நோக்கம் கிடையாது. பிறவி பயனை அடைய வேண்டிய அந்த பயணத்துல இடையில எதெல்லாம் குறுக்கிடுதோ அதன் மூலமா தான் நமக்கு சிக்கல்கள் வருது. அதனால அந்த குறுக்கிடும் பொழுது முழு அவேர்னஸை கொண்டு வந்து நான் பிறந்தது என்னுடைய பிறவியின் நோக்கம் முழுமை பேற்றை அடைவது அப்படிங்கிற அவேர்னஸை திரும்ப கொண்டு வந்து ஒழுங்கா நம்ம வாழ்க்கை பயணத்தை நோக்கி லட்சியத்தை நோக்கி பயணிக்கணும். அதே மாதிரி இந்த இடத்துல இன்னொன்று எனக்கு ஞாபகம் வருது, நம்ம தவம் பண்ண உட்காரும் பொழுதும் கூட சுவாமிஜி அதுதான் சொல்றாரு, பல்வேறு சிந்தனைகள் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆகினை அப்படின்னு சுவாமிஜி தவத்துல சொல்றாருன்னா ஆகினையில பண்ணும் பொழுது மனம் பல்வேறு விஷயங்களை சிந்திச்சு எங்கேயோ போய் நிற்கும். பரவாயில்ல, திரும்பவும் நான் வந்து எதுக்கு உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னா தவம் பண்ண உட்கார்ந்துருக்கேன். மற்ற விஷயங்களை சிந்திக்கிறதுக்கு ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல காலையில அரை மணி நேரமும் சாயந்தரம் அரை மணி நேரமும் மட்டும்தான் நான் தவம் பண்ண போறேன். அந்த தவம் பண்ற நேரம் மட்டும் நான் தவத்தை மட்டுமே பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனதுக்கு அறிவுறுத்தி திரும்பவும் நான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன், ஆகினை தவம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இந்த சிந்தனைகள் வேண்டாம் அப்படின்னு நம்ம டெய்லி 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 இப்படி பழகிட்டே வந்தோம்னா ஒரு சர்டன் பீரியட் ஆஃப் டயத்துக்கு அப்புறம் கரெக்டாக மனம் ஆகினைனா ஆகினையிலேயே லயிக்கும், துரியம்னா துரியத்திலேயே லயிக்கும் அப்படின்னு சுவாமிஜி சொல்றார். அதனால தவம் பண்ணும்போதும் கூட பல்வேறு சிந்தனைகள் குறுக்கிட்டாலும் கூட இதான் வந்து டெக்னிக்கு.
திரும்ப மனதை இழுத்து, ஐயோ நான் வந்து பண்ண உட்கார்ந்தது தவம் பண்ணல உட்காந்துருக்கேன், எனக்கு இந்த சிந்தனை எதுக்கு இப்போ, அதனால நான் தவத்தை முடிச்சுட்டு அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மைண்டை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்தோம்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்மளுடைய டைவர்சிஃபிகேஷன்ஸ் எல்லாமே ஒருமைப்பாட்டான மனதுக்கு நம்மளை கொண்டு வந்து மனம் ஒரு ஒருமைப்பாட்டோட நின்று நிலைத்து லயித்து மேலே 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 நாம் உயர முடியும் அப்படிங்கிறது நம்ம சுவாமிஜி அவர்கள் கொடுக்கக்கூடிய அறிவுரை. அதனால பிறர் மன தூண்டுதலுக்கு ஆளாகாமல் இருக்கணும். பிறர் மன தூண்டுதலால் எவ்வளோ விஷயங்கள் செய்கிறோங்கிறத அகத்தாய்வின் மூலமாக கணித்து கொண்டு அதுலேருந்து ஒவ்வொரு முறையும் விழிப்புணர்வோட நம்ம வந்து பிறர் மன தூண்டுதலுக்கு ஆளாகாமல் தப்பிச்சுக்கணும். அதுக்கு நமக்கு தவமும் தற்சோ தற்சோதனையும் மிகவும் கை கொடுக்கும். பிறர் மன தூண்டுதல் ஒன்று டைவர்ட் ஆகி போயிட்டே இல்லாமல் பிறவி பயண பிறவியின் நீளத்தை கூட்டிக் கொண்டே போகாமல் பிறவியின் நீளத்தை குறைக்கணும்னா முழுமை பேற்றை அடையக்கூடிய நம்மளுடைய பயணத்தில் எதெல்லாம் தடங்கலாக வருதோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிகிட்டே போகணும். விட வேண்டியதை விட்டு பெற வேண்டியதை பெறணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அற்புதமான கதை தான் இது. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.